சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தமிழகம் முழுவதும் அனைத்து ரேஷன் கடை மூலமாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு மூலம் பணம் எடுக்கிறது சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. ஸோ அது என்ன அறிவிப்பு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகள் எல்லாமே இனி ஏடிஎம் மையங்களாக மாறுகிறது. கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் பணம் எடுக்க வங்கிகளுக்கும் வங்கிகளின் ஏடிஎம்களுக்கும் மட்டுமே செல்ல வேண்டும் என்கிற நிலை இந்த புதிய திட்டத்தால் அடியோடு மாறுகிறது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை விநியோகம் செய்வதுடன் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் இயங்கும் ரேஷன் கடைகள் அனைத்தும் மைக்ரோ ஏடிஎம்களாக படிப்படியாக மாற்றப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் தற்போது கூட்டுறவுத்துறைகள் வாயிலாக செயல்படும் நாலாயிரத்தி ஐநூறு ரேஷன் சங்கங்களில் மூவாயிரத்தி ஐநூறு சங்கங்களில் ஏற்கனவே பணம் செலுத்தும் நடைமுறைகள் இருந்து வருகிறது. சில சங்கங்களில் பணம் எடுக்கும் நடைமுறைகளும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. விரைவில் அனைத்து கூட்டுறவு சங்கங்களிலும் பணம் எடுக்கும் வசதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன்படி அனைத்து ரேஷன் கடைகளும் மைக்ரோ ஏடிஎம் வசதி படிப்படியாக மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதன்படி பொதுமக்கள் கூட்டுறவுத்துறை மூலம் செயல்படும் ரேஷன் கடைகள் அனைத்திலுமே பொதுமக்கள் ஆதார் கார்டு மூலமாகவோ அல்லது ஏடிஎம் மூலமாகவோ ஒரு நாளைக்கு இருபதாயிரம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.